ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கர்த்தருக்காக பெரிய காரியங்கள் செய். என்னை விசுவாசிக்கிறவன் இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களையும் செய்வான். யோவான் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கிறிஸ்டியன் ஹைனரிக் ஹைனக்கன் என்ற சிறுவன் ஜெர்மனி தேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி பிறந்தான். பிறந்து எட்டு வாரத்தில் ஜெர்மன் மொழி பேசினான். ஒரு வயதாகும் பொழுது வேதாகமத்தில் முதல் ஐந்து புத்தகங்களை எபிரேய மொழியில் வாசித்தான். இரண்டு வயது முடிந்தவுடன் வேதாகமத்தை லத்தீன் மொழியில் வாசித்தான். மூன்று வயதாகும்போது டென்மார்க் என்ற நாட்டின் சரித்திரத்தை புத்தகமாக எழுதி டென்மார்க்கின் ராஜாவை சந்தித்த பொழுது அந்த புஸ்தகம் முழுவதையும் மனப்பாடமாக சொன்னானாம். இதை நாம் நம்புவதற்கே கடினமாக இருக்கிறதல்லவா? லூபெக்கின் குழந்தை பண்டிதர் என்றும் ஜெர்மனியின் குழந்தை அறிஞர் என்றும் சரித்திரத்தில் அழைக்கப்படும் இச்சிறுவன் நான்கு வயதில் மரித்துவிட்டான். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திருப்பும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை இவர்களுக்கு செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் பெரியவர், அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்கிறார். அப்பொழுது நாமும் இஸ்ரவேல் ஜனங்கள் போல் இது உண்மையா அல்லது சொப்பனமா என்று நினைக்கும் அளவிற்கு ஆச்சரியமானதாக இருக்கின்றது. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களையும் செய்வான். யோவான் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இயேசு அவரை விசுவாசிக்கிறவன் தன்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய பின்னடியார்களாகிய நாம் அவருக்காக செய்து கொண்டிருக்கும் பெரிய காரியங்கள் என்ன? இயேசுவானவர் இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு புஸ்தகம் கூட எழுதினது இல்லை, வெளியிட்டதும் இல்லை. இயேசுவையும் அவரது அன்பையும் குறித்து எழுதப்பட்ட புஸ்தகங்கள் கைப்பிரதிகள் எண்ணி முடியாதது. பரிசுத்தாவியானவரின் பலத்தால் இன்றும் அவரை பற்றி ஆராய்ந்து எழுதும் புஸ்தகங்களின் மூலம் அநேகர் கிறிஸ்துவை குறித்து அறிந்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கடந்த பத்தொன்பது வருடங்களுக்கு மேலாக பனித்துளிகள் என்ற இந்த புத்தகத்தை எத்தனை வேத பக்தர்கள் எழுதி அச்சடித்து உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கின்றார்கள்? அநேகரின் வாழ்க்கைகளை கடந்த இருபத்தி எட்டு வருடங்களுக்கும் மேலாக பனித்துளிகள் என்ற இந்த புஸ்தகத்தை எத்தனை வேத பக்தர்கள் எழுதி அச்சடித்து உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கின்றார்கள்? அநேகரின் வாழ்க்கைகளை இந்த காலை தியான புஸ்தகம் தொட்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்காக என்ன பெரிய காரியங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.